மலைப்பகுதியில் வசித்து வரக்கூடிய பழங்குடியினரோட சேர்ந்து பொங்கல் திருவிழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இதுக்கான ஏற்பாடுகள், அதாவது பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக உழைத்து வரக்கூடிய ரீடு சத்தியமங்கலத்தில் அவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. அவங்க ஏற்பாடு செஞ்ச வண்டி மூலமாக தான் நாங்கள் வந்து அந்த மலை கிராமங்களுக்கு போக போகிறோம். இதுக்கு அந்த பழங்குடியினரோட பொங்கல் திருவிழா கொண்டாடுவதற்கு அதற்கு தேவையான கரும்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே, அதாவது வந்து சத்தியமங்கலம் மார்க்கெட்லேயே வந்து கரும்புகள், அந்த மக்களுக்கு தேவையான கரும்புகள்லாம் வந்து விலைபேசி, ஏன்னா நம்ம மலைப்பகுதியில் வந்து ஜீப்பில் போகிறப்ப கீழே விழுகாமல் இருக்கணும். அதுக்காக வந்து அந்த ஜீப்போட டாப்பில் மேலே வந்து நாங்கள் இந்த கரும்பு கட்டோடு வச்சு நல்லா இறுக்கி கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். இது இந்த பழங்குடியினரோட பொங்கல் திருவிழா வந்து இந்த ஏற்பாடு செய்து கொடுத்த ரீடு அமைப்பு NGO இவங்க மூலமாக தான் வந்து நம்ம வந்து பர்மிஷன் வாங்கி உள்ளே போக போகிறோம். அதோட டைரக்டர் அவரும் வந்து அவரையும் கூட்டிகிட்டு நாங்கள் வந்து இந்த பண்ணாரி தாண்டி உள்ள திம்பமலை பகுதியை போய் சென்றடைஞ்சோம். இந்த திம்பத்துக்கு போயிட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மலை கிராமங்களுக்கு போகணுன்னா அவங்க வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து முறையாக வந்து நம்ம பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு வந்து அந்த ரீடு அமைப்பு வந்து அவங்க வந்து முறையாக வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் நாங்கள் உள்ளே வந்து ஒரு மலை கிராமங்களுக்கு போக போகிறோம். நாங்கள் தேர்ந்தெடுத்த மலை கிராம பேர் வந்து காளித்திம்பம்னு சொல்லிட்டு அந்த காளித்திம்பத்தை நோக்கி தான் எங்களுடைய வாகனம் அப்படியே விரைந்து கொண்டிருந்தது. சரி, நாங்கள் காளித்திம்பம் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த ஜீப்பில் இருக்க கரும்பெல்லாம் வந்து இறக்கலாங்கிற சமயத்தில் தான் அங்கே இருக்கிற மக்கள்லாம் பொங்கலுக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. கோலங்கள்லாம் போட்டு. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோலாம் பாருங்கள். இந்த பழங்குடியினர் மக்களுடைய பொங்கல் திருவிழா மற்றும் அவங்களுடைய நடனங்கள், வாத்திய இசைகள்லாம் வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்க போகுது. அதனால் நான் அடுத்தடுத்து நாங்கள் வரக்கூடிய இந்த வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பழங்குடியினரோட ஒரு பொங்கல் திருவிழாவை வந்து நம்ம காண்பதற்கு வந்து கொடுத்து வைக்கணும். கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.